அனைவருக்கும் வணக்கங்க. மாடிக்கு போகும்போது நல்ல ஒரு வாசனை வந்ததுங்க. அதுக்கப்புறமா தேடி பார்த்தோன்னா இந்த கொடி சம்பங்கிங்க. எவ்வளோ உயரம், ஒரு பத்து அடிக்கு மேலே கொடி போய் அழகாக பூத்துருக்குங்க. இப்போ இந்த கொடி சம்பங்கி பார்த்திங்கன்னா எப்போவுமே மஞ்சள் நிற பூக்கள் வந்து தேனீக்களையும் வண்டுக்களையும் நல்லா அட்ராக்ட் பண்ணுங்க, கவர்ந்து இழுக்குன்னு சொல்லலாம். இது பூத்தனால இப்போ வந்து பார்த்திங்கன்னா சுற்றி இருக்கிற எல்லாமே வந்து மகரந்த சேர்க்கை ஏற்பட்டு நல்லா காய் பழம்லாம் கிடைக்குங்க. இதை வந்து நாங்கள் ஏணி போட்டு தாங்க ஏறி வந்து பறிச்சங்க. அவ்வளோ உயரங்க, ஒரு பத்து அடிக்கு மேலே. அது ஃபோட்டோ எடுக்கிறது கூட கொஞ்சம் சிரமமாக இருந்ததுங்க. இதை பாருங்கள், எவ்வளோ கையில் வந்து பறித்து வச்சுருக்கேன் பாருங்கள். நல்ல ஒரு வாசனைங்க. அந்த ஏரியா ஃபுல்லும் பார்த்திங்கன்னா வாசனையால் இருக்குங்க. இதை வந்து ஊசி நூலில் கோர்த்து நம்ம வந்து தலையில் வச்சுக்கலாங்க, சாமி படத்துக்கும் போடலாங்க. இதுதான் நல்ல சீசனுங்க. இது மாதிரி கொத்து கொத்தாக பூ எடுத்துருக்குங்க. நன்றிங்க.